எல்லா குழந்தைகளுமே வெறுமையாக அந்த உலகத்துக்கு வர்றதில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தாளந்த கர்த்தர் கொடுக்குறார். அந்த பிள்ளைகள் இந்த உலகத்தில் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு டாக்டர் ஆகணுமோ, அவங்க வந்து ஒரு நல்ல சமையல் செய்கிறவங்களாகவோ, நல்ல அவங்க ஆடை வடிவமைப்பாளராகவோ, ஒரு டீச்சராகவோ, அல்லது ஒரு ஓவியராகவோ, கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கு ஒரு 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 ஸ்பெஷல் கிஃப்டை கொடுத்துருக்கிறாரு. அதில் தான் அவங்க வந்து முயற்சி செய்து முன்னேறணுமே தவிர, அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க அப்படின்னு பார்த்து ஒரு காலேஜில் சேர்கிறதா இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், அல்லது ஒரு வைத்தியம் செய்வதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒருத்தரை பார்த்து நம்ம செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒரு தனி ஸ்பெஷல் தான். ஆண்டவர் ஒவ்வொருத்தரும் ஒரு தனித்தன்மையோடு தான் உருவாக்கி வச்சுருக்கிறார். ஆகவே நாம் என்ன செய்யணும், கர்த்தர் நமக்கு என்ன தந்திருக்கிறாரோ அதில் நாம் முயற்சி செய்து முன்னேறி ஆண்டவருக்கும் இந்த உலகத்துக்கும் உபயோகமான பாத்திரமாக நாம் இருக்கணும். அதுபோல தான் இந்த ஊழியத்துக்கு கூட எல்லாரும் கம்பல் பண்ணி ஊழியத்துக்கு போகக்கூடாது, கம்பல் பண்ணி அனுப்பக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது கனமான ஊழியம் சொல்லப்பட்டிருக்குது. அழைப்பு இல்லாமல் அந்த ஊழியத்துக்கு கூட அவங்க போகக்கூடாது. அதாவது காஸ்பல் சொல்கிறது அனைவருக்கும் மேல் விழுந்த கடமை தான். சுவிசேஷம் சொல்கிறது எல்லாரும் சொல்லணும் தான், அது எல்லாரும் மேலே விழுந்த கடமை. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசு நல்லவர் அப்படின்னு அதை சொல்ல வேண்டியது எல்லார் மேலே விழுந்த கடமை. அது சொல்லாமல் இருந்தாலும் அது பாவமாயிரும். கட்டாயம் முடிந்த அளவுக்கு சொல்லணும். அதே வேளையில் ஊழியக்காரர்களாக சபை நடத்தும்படியாக, ஆராதனை செய்யும்படியாக நாம் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பக்கூடாது, வாலண்டரியாக போகக்கூடாது. தேவனுடைய அழைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க தான் அதை செய்யணும். அப்போ தான் அது வந்து கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும். அவன் அதில் நிற்பான், இல்லைன்னு சொன்னால் விழுந்து போயிடுவான். இப்போ எனக்கு சமைக்கவே தெரியாத நான் போய் ஒரு ஹோட்டல் வச்சேன், அந்த ஹோட்டல் தொடர்ந்து ஓடுமா? ஓடாது. எனக்கு துணி தைக்கவே தெரியாதுங்க, நான் போய் டெய்லர் ஆக போகிறேன்னு சொல்லி உட்காந்தேன்னா அது நடக்குமா? அதுபோல தான் எல்லாரும் கொத்தனார், மேஸ்திரி, டாக்டர் எல்லாரும் கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் தேவன் ஒரு ஒரு தாளந்தை தந்திருக்கிறார். அதை அவர்கள் கண்டுபிடித்து அதிலே முன்னேற வேண்டும். அப்பொழுதுதான் அது எல்லோருக்கும் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இப்போ அதை விட்டுட்டு நாங்கள் வந்து மற்றவங்களை பார்த்து நம்ம அதை ஃபாலோ பண்ணி போகணும், அதே போல் செய்யணும்னு போகும்போது தான் தோல்வியை பார்க்குறோம், வெக்கத்தை அனுபவிக்கிறோம், நஷ்டம் அடைகிறோம். ஆகவே அப்படி நாம் செய்யாது இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. நீங்கள் யாத்திராகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரத்தை பாருங்கள். இப்போ மோசே வந்து தேவனுக்கு ஆசரிப்பு கூடாரம் கட்டணும். ஆகவே கட்ட சொன்னவர் சொல்கிறாரு ஆண்டவர், பெசலெயேலை நான் பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், அவன் சகல வேலைகளை யூகித்து செய்வானான். அது அழகாக சொல்கிறாரு. அவன் யூகித்து செய்வான். சிற்ப வேலை, அதுக்கப்புறம் அந்த வஸ்திரங்கள், அந்த பொன்னால் செய்ய வேண்டிய காரியங்கள், மரத்தால் செய்ய வேண்டிய காரியங்கள், இப்படி எல்லாத்தையுமே ஆசாரியர்கள் உடை முதல் கொண்டு எல்லாத்தையும் நீங்கள் அதை படித்து பாருங்கள். எல்லா வேலையும் செய்கிறதுக்கு நான் அவனுக்கு ஞானத்தை, அந்த ஆவியை அருளி இருக்கிறேன், அவனை ஆவியினால் நிரப்பி இருக்கிறேன்றார் பாருங்க. அப்போது அது வந்து அவனுக்கு கொடுக்கப்பட்டது வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட்டு. அந்த ஒரு அந்த ஆவி, அந்த ஞானத்தின் ஆவி. ஆகவே ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு தாளந்தையாவது தராமல் படைக்கவே மாட்டார். அப்படி இல்லவே இல்லை. ஒன்றுக்கும் உதவாதது இது, ஒன் பிழைப்புக்கு எதுவுமே இல்லை, கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு தாளந்து இருக்குது. அது போல் இன்னொருத்தர் வரவே முடியாது. ஆகவே நாம் மற்றவர்களை பார்த்து நம்ம வந்து தோல்வி அடையாமல், கர்த்தருக்கு எது சித்தம், என்னை கொண்டு எது சித்தம், நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன வகுத்து வைத்து இந்த உலகத்துக்கு நம்ம அனுப்பியிருக்கிறாரோ அதை தான் நம்ம செய்யணும். அப்பொழுதுதான் ஒரு வெற்றி உள்ள ஜீவியம் நம்மளால் வாழ முடியும். ஆகவே பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் எதையாவது தோல்வி அடைந்திருந்தால் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு எது வரும், என்ன தெரியும், அதை செய்யுங்க. நீங்கள் நிறைய போய் பாருங்கள். படிப்பு ஒன்று படிச்சிருப்பாங்க, அவங்க செய்கிற வேலை வேறு விதமாக இருக்கும். அவங்க படித்த படிப்புக்கும் அவங்க செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இராது. பார்த்தீங்களா? படிப்புங்கிறது அனைவருக்கும் தேவையான ஒன்று. அது வந்து அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள கட்டாயம் அது நமக்கு தேவைப்படும். ஆனால் அதுவே நம்முடைய வாழ்க்கையை முன்னேறி செல்ல உதவாது.